சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
அற்புதங்களை செய்கிறவரும் அதிசயமாய் நடத்துகிறவருமாய் இருக்கிற தேவாதி தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவனுடைய நாமத்தின் பாதுகாப்பும் ஆசீர்வாதமும் முத்திரையும் உங்களுக்கும் எனக்கும் நன்மையான காரியங்களை செய்கிறது என்று அறிந்து நொறுக்கப்படுதலுக்குள் ஆவியானவர் மூலமாய் நடைபெற வேண்டிய ஊழியத்தை குறித்து பேசிக்கொண்டு வருகிறோம். அதற்கு துணை செய்கிற இந்த தெய்வீகமான நொறுக்கப்படுதலில் தேவைப்படுகிற காரியத்தை குறித்து பேசிக்கொண்டிருக்கிறேன். பெருமை நொறுக்கப்பட வேண்டும். சுய பலத்தையும் சுய பராக்கிரமத்தை சார்ந்து வாழ்கிற காரியம் நொறுக்கப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இருதய கடினங்கள், குறிப்பாக பாவத்துக்கு அடுத்த காரியத்திலே உணர்வற்ற தன்மையில் இருக்கிற காரியங்கள் உடைக்கப்பட வேண்டும் சொல்லி பார்த்தோம். அதே பகுதியில் இன்னொரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். நிறைய நேரங்கள் நம்முடைய இருதயம் கடினப்படுகிற பொழுது இரக்கமற்றவர்களாகவும் நாம் நடக்க ஆரம்பித்து விடுகிறோம். ஒரு பக்கம் பாவத்தை குறித்த காரியத்தில் உணர்வற்ற காரியங்கள் இருப்பது இருதய கடினம். இன்னொரு பக்கம் எல்லாரை குறித்து பார்க்கிற பொழுதும் அவங்களை குறித்து கொஞ்சம் கூட ஒரு இரக்கம் கிடையாது. அவங்ககிட்ட ஒரு பணிவான காரியத்தோடு கூட கனிவை வெளிப்படுத்துகிற காரியம் நமக்கு வருவது கிடையாது. நம்முடைய இருதயம் அப்படியே இறுக்கமாகி விடுகிறது, கடினப்பட்டு விடுகிறது. ஆண்டவர் சொல்றார், இந்த பூமியில் வாழும் பொழுது இரக்கம் உள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும், கருணை உள்ளவர்களாய் வாழ வேண்டும், மற்றவர்களுக்கு நாம் உதவி செய்கிறவர்களாய் வாழ வேண்டும், மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தை சொல்கிறது. ஆனால் இன்றைக்கி நிறைய நேரத்தில் நம்முடைய இருதயம் கடினப்பட்டு பொழுது என்ன சொல்ல தெரியுமா? அவங்க அப்படி தான், அவங்களுக்கு அது வேணும் தான், அவங்க ஏன் அப்படி செஞ்சாங்க, அதனால தான் அவங்க அப்படி இருக்கிறாங்க என்று சொல்லி சர்வசாதாரணமாக நம்முடைய இருதயத்தை அப்படியே அடைத்து கொள்ள ஆரம்பித்து விடுகிறோம். ஆண்டவர் சொல்றாரு, அப்படிப்பட்ட இருதயமானது எனக்கு முன்பதாக என்னுடைய தன்மையை வெளிப்படுத்துகிற ஒரு நல்ல இருதயம் அல்ல. அவை இரக்கமற்ற காரியம். மற்றவர்கள் மிகவும் கொடுமையாக கொடூரமாக கண்டிக்கிறோம் என்ற பெயரில் கொஞ்சம் கூட அன்பே இல்லாமல் அவங்களை குறித்த உணர்வை புரிந்து கொள்ளாதபடிக்கு நாம் நடந்துள்ள காரியம் அது நொறுக்கப்பட வேண்டும் என்று உங்களை சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். ஆண்டவருடைய இருதயம் என்ன? நான் இரக்கமுள்ளவனாக இருக்கிறேன், எனக்குள்ள இருக்கிற அதே இரக்கத்தன்மை உங்களுக்குள்ளே வெளிப்பட வேண்டும். ஒருத்தர் பசியோடு கூட வர்றாங்க, ஒருத்தவங்க ரொம்ப கவலையோடு கூட உடஞ்சி போய் சோர்ந்து போயிருக்கிறாங்க. நம்முடைய இருதயமானது எப்படிப்பட்ட விதத்தில் அவங்களுக்கு பதிலளிக்கிறதா இருக்கிறது? அவருடைய வேதனையிலே நாம் இணைந்து அந்த வேதனையிலே அவளுக்கு பக்கமாய் நின்று அவனை தைரியப்படுத்தி தூக்கி விடுவதற்கு உணர்கிறோமா? அல்லது அது அவங்களுக்குரிய வேதனை தானே, இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி அதை விட்டு நாம் விலகி நிற்கிறோமா? அல்லது தோற்றத்துக்காக பார்வைக்காக சில காரியம் செய்து விட்டு என் கடமை முடிச்சுன்னு சொல்லி நினைக்கிறோமா? இல்லை, நம்முடைய இருதயத்துக்குள்ள ஒரு இரக்கத்தின் தன்மை வர முடியாதபடி காணப்படுகிற இறுக்கம் மாறுவதாக, கடினத்தன்மை மாறுவதாக, நமக்குள்ளே காணப்படுகிற இப்படிப்பட்ட அடைக்கப்பட்ட ஒரு சூழலை மாறி, அப்பா உங்கள் அன்பு எனக்குள்ளேருந்து ஃப்ளோ ஆகணும், எனக்குள்ளேருந்து பொங்கி வர வேண்டும், எனக்குள்ளேருந்து மற்றவங்களுக்கு வெளிப்படுத்தப்பட வேண்டும். உங்கள் இரக்கத்தின் காரியங்கள், உங்களுடைய அந்த சுபாவத்தை நானும் பெற்றுக்கொண்டு வாழ வேணும்னு நீங்கள் நினைக்கிற பொழுது ஆண்டவர் சொல்றார், இது தெய்வீகமான ஒரு நொறுக்கப்படுதலுக்கு உங்கள் இருதயத்தை நீங்கள் விட்டுக் கொடுங்க. அது தேவனுடைய இருதயத்தை உங்களுடைய இருதயத்தோடு இணைக்கிறதுக்கு, அவருடைய இதயத்தின் துடிப்பு உங்களுக்குள்ளே வெளிப்படுவதற்கு ஏதுவாக உங்கள் துடிப்புக்குள்ளே கடந்து வருவதற்கு அது காரணமாய் மாறும். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே பசித்தோர்க்கும் பல விதத்தில் உடைந்து போய் நொந்து போய் வருகிறவர்களுக்கு மத்தியிலும் தேவனுடைய தன்மையை அன்பை வெளிப்படுத்த தக்க ஒரு நல்ல இருதயமாக நம்முடைய இருதயம் பக்குவப்படுவதற்கு இந்த இருதயத்தில் இருக்கிற காரியத்திலே ஒரு நொறுக்கப்படுதலை ஆவியானவர் கொடுப்பதை எதிர்பார்ப்போமாக. ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவாராக. பரம தகப்பனே, உம்முடைய கரத்திலே ஒரு குயவர்களாக எங்களை உம்முடைய கரத்திலே எங்களுடைய களிமண்ணாக கொடுத்து உம்மிடத்தில் நான் கேட்கிறோம், நீர் எங்களுடைய குயவனாக இருக்கிறீர். எங்களுடைய இருதயமானது பண்படுத்தப்படுவதற்கு, எங்களுடைய இருதயமானது பக்குவப்படுத்தப்படுவதற்கு ஏற்ற காரியங்கள், இரக்கத்தை வெளிப்படுத்துகிற உதவுகிற இருதயத்தோடு கூட வாழுகிற அந்த கனிவுள்ள கருணையுள்ள தன்மை எங்களுக்குள்ளே பெருகுவதை காண ஆண்டவர் உதவி செய்வீராக. அதுக்கு மாறாக இருக்கிற காரியங்கள் நொறுக்கப்பட்டு அகற்றப்பட்டு உமக்குள்ளே பலப்படுத்தப்பட எங்களை வழிநடத்துவீராக. உடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த கிறிஸ்தவத்தின் தெய்வீக தன்மை வெளியரங்கமாவதை காண பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். God bless you.